பிறந்தா கிளாதரியில் பிறக்கணும், மருதங்குடி மாகாணி விளையும், மன்னனுக்கு சொல்லாமல் கருதறுத்து மக்கள் பசியாறலாம் அப்படின்னு சொல்கிற சொலாவடை இந்த ஊரை சேர்ந்தது. ஏன்னா எந்த மன்னனும் ஆளாத பகுதி, இங்கே குளம் வெட்டலை எந்த மன்னனும், அந்த அளவுக்கு எந்த மன்னனுக்கும் உரிமை இல்லைங்க. மன்னன் வெட்டாட்டி என்ன, எங்கள் ஊருக்கு 9 கம்மா 80 ஏந்தல்னு இந்த ஊரில் ஊரணிகளும் குளங்களும் நிறைய இருக்குது. கேளுங்க இந்த ஊரோட கதையை. ஓம் நம சிவாய. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஆலயத்தை வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப பிரபலமாக போயிட்டுருக்கு, வைரலாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இது. இது எந்த ஊர்னால் என்னுடைய சொந்த ஊரான கிளாதரி கிராமம். இந்த ஆலயம் எந்த ஊரில் இருந்தது அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம் சொல்கிறேன். அகஸ்தியர் தன்னோட நூலில் வெள்ளலூர் நாடு வளம்பதி பூமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியை வந்து குறிப்பிட்டிருப்பார். இந்த ஆலயத்தை கட்டினது வந்து அகஸ்திய மாமுனிவர். இந்த இடத்துல எதனால் கட்டினார் அப்படின்னு சொன்னால், பத்மாசூரனை வதம் செஞ்ச இடம், மோகினி பிறந்த இடம், மோகினி வளர்ந்த இடம், மோகினி சிவனை வணங்கிய இடம், மோகினி சமாதி உள்ள இடம். நீங்கள் திருமோகூர் கோயிலுக்கு போனீங்கன்னா தெரியும், அந்த ஊரில் வந்து இந்த கோயில் இங்கே இருந்த கோயில் இல்லை, கிளாதரின்ற ஊரில் இருந்ததாக சொல்லுவாங்க. இங்கே ஒரே ஒரு சிவாலயம் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு சிவாலயம் கிடையாது, 3 சிவாலயங்களும் ஒரு அம்மன் சன்னதியும் இருந்தது. அம்மன் சன்னதினா தனியான அம்மன் கோயில். ஏன்னா இந்த பூமியை வந்து சேர சோழ பாண்டியர்கள் என மூவேந்தரும் ஆண்டும் இந்த மண்ணை மட்டும் ஆளாமல் விட்டு சென்றதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அதற்கு முக்கிய காரணமே வந்து இங்கு இருந்த அந்த அகஸ்தியர் குருவின் சமாதி மட்டும்தான். அந்த பகுதியெல்லாம் நான் படம் பிடிச்சி போட்டிருக்கேன். ஏன்னா இந்த ஆலயம் ஒரு ஆலயம் கிடையாது, பஞ்ச லிங்க ஸ்தலத்தில் இது ஒன்று. திருவாதூர் கோயில் இதனுடைய உப கோயில் தான் திருவாதூரில் இருக்க திருமறைநாதர் கோயில். அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற இந்த சிவாலயம் ஏன் அழிஞ்சது, எப்படி அழிஞ்சது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவுரங்கசீப்போட படையெடுப்பின் போது தான் இந்த சிவாலயம் மட்டும் அழியப்பட்டது. இப்போ பார்த்துட்ருக்கீங்கல்ல, இதுதான் மோகினி அம்மாவோட சமாதி இருந்த இடம், இருக்கிற இடம். இந்த இடத்துல தான் வந்து மோகனலிங்கம் பிரதிஷ்டை செஞ்சு இங்கே வந்து காளமேக பெருமாள் சன்னதி அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பெருமாள் கோயிலும் இருந்திருக்கு. ஏன்னா அது எல்லாமே காலப்போக்கில் அழிஞ்சு, ஏன்னா பாண்டியர்கள் காலத்தில் காளமேக பெருமாள் கோயில் வந்து திருமோகூர்ன்ற கிராமத்தில் கட்டிட்டாங்க. இந்த சிவாலயம் வந்து அப்படியே இங்கே அவுரங்கசீப் காலத்தில் அழிக்கப்பட்டதுனால அப்படியே இருந்தது. இந்த விநாயகர் வந்து கிளாதரிக்கு சரியாக மேற்கிலும் இல்லாமல் தெற்கிலும் இல்லாமல் ஒரு பகுதியில், மேடான பகுதியிலிருந்து மாட்டால் கட்டி இழுத்து வரப்பட்ட ஒரு விநாயகர் பெருமான்னு மக்கள் சொல்லிக்கிறாங்க. இது அந்த பகுதியிலிருந்து சிவாலயத்திலேருந்து எடுத்து வரப்பட்டது. இந்த பகுதிகள் நிறைய சிவாலயங்கள் நிறைந்த ஒரு பகுதி, பெருமாள் ஆலயங்களும் நிறைஞ்ச பகுதி. இந்த ஊர் எந்த பதியை சேர்ந்தது அப்படின்னு சொன்னால் தமராக்கி தாய் கிராமம்னு சொல்லுவாங்க. முதல்ல ஒரு சிவாலயம் பார்த்தோம்ல, அந்த சிவாலயத்துக்கான நந்தி இருக்கக்கூடிய இடம் வந்து தமராக்கி கிராமம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இந்த பகுதி தான் வந்து கடம்பவனம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுதான் ஆதி கடம்பவனம். இந்த மரத்துக்கு நான் கண்ட வரையும் 4 யுகத்துக்கு மேலே இருக்கும்னு நான் சொல்கிறேன். இதுதான் ஐயாவோட சமாதி. இந்த மரத்துக்கு கீழே நீங்கள் உட்காந்து தவம் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு கையை சும்மா தரையில் வச்சுட்டு கண்ணை மூடி உட்காந்திங்கன்னா அந்த கல் இருக்குல்ல, கீழே கிடக்குல, தரையில் கிடக்கல மண் கல், அதெல்லாம் துடிக்கிறத நீங்கள் உணரலாம். அந்த அளவுக்கு சக்தி படைத்த ஒரு இடம் தான், வைப்ரேஷன் நிறைஞ்ச ஒரு இடம் ஐயாவோட சமாதி. இந்த இடத்துல இப்போ விளக்கெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த கண்மாய் காமிச்சிருக்கேன்ல, இந்த கண்மாய்க்கும் என்ன நம்ம முதல்ல ஒரு ஆலயம் பார்த்தோம்ல சிவாலயம், அந்த ஆலயத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல ஐயா சமாதி இருக்கிறதுனால கிடையாது. இந்த இடத்துல தான் பாண்டியனுக்கு வந்து மீனாட்சி அம்மன் கோயிலை கட்ட சொல்லி ஏன்னா சிவன் சொன்ன ஒரு இடம். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல தான் சிவபெருமான் தவம் செஞ்சிட்ருக்கும் பொழுது பத்மாசூரன் வந்து வரம் கேட்ட இடம். பத்மாசூரன் மட்டுமா வரம் பெற்றான், மோகினியும் அந்த கடம்ப மரத்துக்கு அடியில் தான் வரம் பெற்றா. அதனால தான் சிவபெருமானுக்கு உதவி பத்மாசூரன்ட்ட இந்த இடத்துல வந்து சிவபெருமானை மீட்டதாக ஐதீகம். அது இல்லாமல் இந்த ஊர் மாட்டுக்கு தனியாக பெருமை இருக்குது. பீமனையே சிறு கன்று பிறந்த 3 நாளான கன்று தூக்கி வீசியதாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பெருமையும் இந்த மண்ணுக்கு உண்டு. அதே நேரத்தில் இந்த மண்ணில் வந்து அந்த மாடாக இருந்து தூக்கி வீசியது வந்து யார் அப்படின்னா அக்னி வீரபத்திரரும் என்ன அரியநாயகி அம்மனும். இதை வந்து பஞ்ச பாண்டவர்கள் வணங்கிய ஒரு லிங்க ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். இந்த ஊருக்கான பெருமை அப்படின்னு சொன்னால் நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். வெள்ளலூர் நாட்டோட சேர்ந்த கோயில் தான் இது. இந்த கோயில் யார் ஆண்டது, யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது அப்படின்னா நாட்டுக்கோட்டை செட்டியார்களோட ஆதிக்கத்தில் இருந்தது. இந்த ஊர் வயல்வெளிகளில் ஏன்னா செட்டி செய்யி, ஐயர் செய்யி அப்படின்னு சொல்லி, செய்யின்னா வயல்ன்ற அர்த்தம். அந்த மாதிரி அந்த ஊர் மக்கள் குறிப்பிடுவாங்க. அந்த மாதிரியான பகுதிகள் இங்கே வந்து நிறைய இருக்குது. ஏன்னா நீங்கள் காசியில் இருக்கக்கூடிய விசாலாட்சி அம்மன் அன்னை வந்து மரகத லிங்கத்தை மரகத கல்லால் ஆன சிலை, அந்த சிலையை இந்த ஆலயத்தில் இருந்து தான் களவாடி கொண்டு அங்கே சென்றதுனால இந்த நாட்டுக்கோட்டை நகரத்து செட்டியார்கள் இது எங்களுடைய அம்மனுடைய சிலை, எங்கள் நாச்சியாரோட சிலை அப்படின்னு சொல்லி அந்த சிலைக்கு போய் இன்றளவும் பூஜை வச்சுட்டு அங்கே அன்னமிட்டுட்டு காசிலேயே வந்து தங்கி இன்றைக்கி வரையும் பூசை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ஆலயத்துக்கு சிறப்பு இருக்குது. அவுரங்கசீப் காலத்தில் கொள்ளையடிக்கப்பட்ட இந்த பொக்கிஷமாகப்பட்டது இன்றளவும் வந்து ஏன்னா காசி மாநகரத்தில் இருக்குது. அதனால தான் காசியில் இருக்கக்கூடிய விசாலாட்சிக்கு நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் வந்து எல்லாம் செய்கிறாங்க. பழனி முருகனுக்கும் இந்த சிவாலயத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. இங்கேயும் பாசான லிங்கம் தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. இந்த லிங்கங்களை எல்லாமே கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க அவுரங்கசீப் காலத்தில்.
இங்கே துலுக்கப்பட்டின்னு ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய முகமதியர்களுக்கும் இந்த சிவாலயத்திற்கும் ஒரு இரத்த பந்தம் உண்டு. அந்த அளவுக்கு இங்கே உள்ள மக்களுக்கு தொடர்பு இருந்தும் தெரியாத மக்கள் இந்த பகுதியில் இருக்காங்க. ஏன்னா நிறைய சம்மந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அகஸ்தியரோட சிவாலயம் இது. ஏன்னா அதே நேரத்தில் இதோட வரலாறு ஏன்னா நீங்கள் தொல்லியல் துறை இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் மதுரை காந்தி மியூசியத்தில் வந்து இதனோட சிலைகளை வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் இங்கே இருந்த சிவாலயங்களில் அந்த சிவலிங்கம் சில மூர்த்திகளை சில காப்பாற்றணும் அப்படின்ற பேரில் சில ஊர்களில் கவர்ந்து கொண்டு போய் வச்சுருக்காங்க. ஏன்னா உதாரணமாக தமராக்கின்ற கிராமத்தில் இதோட நந்தி ஆகப்பட்டது அகத்தியர் காலத்திலே தமராக்கின்ற கிராமத்தில் தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அப்போ இந்த ஆலயம் எவ்வளவு பெரிதான ஆலயம் அப்படின்றத பார்த்துக்குங்க. ஏன்னா இடையில் ஒரு ஆறே ஓடும், உப்பாறுன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஓடும். ஏன்னா அந்த தமராக்கி கிராமத்தில் ஒரு பெருமாள் ஆலயம் இருந்தது. ஏன்னா இன்றளவும் அங்கும் முனீஸ்வரர் தான் காவல் இருக்கார். இந்த ஆலயத்துக்கு எங்களுடைய குலதெய்வமான பொய்கை முனீஸ்வரரும் ஏன்னா வெங்கலமுடி ஐயனாரும் தான் காவலாக இருக்காங்க. எங்களுக்கு குலதெய்வ கோயில் தான் இது. இந்த ஆலயத்துக்குள்ளே ஏன் இதுவரை மக்கள் செல்லலை அப்படின்னு சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய மரங்களை ஏன் வெட்டலை அப்படின்னா, இங்கிருந்து ஒரு துரும்பு எடுத்துகிட்டு போனாலும் அந்த இடத்துல அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு அந்த துரும்பை திரும்பி கொண்டு வந்து செலுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு பயங்கர சக்தி படைத்த ஒரு இடம் தான் இது. இந்த ஆலயத்தை படம் எடுத்தவங்க செருப்பு காலோடு எடுத்ததை நான் பார்த்தேன். ஆனால் இதை அப்படி செஞ்சுருக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இதுவரை இந்த ஊர் மக்கள் மாடு உள்ளே போனாலும் கூட பத்துறதுக்கு உள்ளே போக மாட்டாங்க. காரணம் என்னென்னா, இங்கே இருக்க சிவாலயங்களை முதிச்சிருவோமோ, சிவமூர்த்தங்களை முதிச்சிருவோமோ அப்படின்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் வந்து பயந்துட்டு உள்ளே போகிறதுக்கு அஞ்சினாங்க. இந்த ஊர்க்காரங்கள்ன்ற முறையில் நானும் ஒரு சிவனடியார்ன்ற முறையில் இந்த ஆலயத்துக்குள்ளே ஒரே ஒரு முறை சென்றேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக இன்னொரு முறை போகணும்னு நினச்சேன். இருந்தாலும் என்னுடைய மனசும் கொஞ்சம் சிவமூர்த்தங்களை நம்மளுடைய பாதத்தால் முதிச்சிருவோமோன்ற எண்ணம் எனக்கு வந்துடுச்சு. ஏன்னா நான் இங்கே நிறைய அதிசயங்களை பார்த்துருக்கேன். இங்கே ஒரு குரங்கு ஒன்று அங்கும் இங்கும் தாவி ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த குரங்கு தான் இங்கே காவல். அதை வந்து அபூர்வமாக உண்மையிலேயே இறைவனை வழிபடணும்னு நினச்சி போகிறவங்க அதை பார்க்கலாம். அதே நேரத்தில் பிரதோஷ நேரத்தில் நீங்கள் இந்த ஆலயத்துக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் மத்தளங்கொட்டி பிரதோஷ பூஜை நடக்கக்கூடிய ஓசையாகப்பட்டது கேட்கும். இதை கேட்ட நபர்களில் ஒருவர் என்னுடைய சித்தப்பா, இன்னொருவர் என்னுடைய உடன் பிறந்த சகோதரன். சிற்றப்பான்னு சொல்லக்கூடியவர் வந்து கண்ணு தெரியாதவர். அவர் இப்போ இல்லை, வயது மூப்புனால் போய் சேர்ந்துட்டார். ஏன்னா என்னுடைய சகோதரர் நானும் இருக்கோம். இதை விட இன்னொரு அதிசயம் இங்கே இருக்குது. என்ன அதிசயம் அப்படின்னா, பொற்தாமரை குளம் இருந்த இடம் இதுதான். பாண்டிய மன்னனுக்கு அங்கே பொற்தாமரை குளம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் கிடையாது, இங்கே தான் இருந்திருக்கு. பொற்தாமரைன்னொன்னே எல்லோரும் நினைக்கிறாங்க என்ன தங்கத்தில் தாமரைன்னு. அப்படி கிடையாது. மஞ்சள் வண்ணத்தில் பூக்கக்கூடிய அரிய வகையான தாமரை பூ மலரக்கூடிய குளம் இங்கே தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஐராவதம் வந்து இங்கு தான் வந்து இறைவனை வழிபாடு செஞ்சு வணங்கிக்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கான சில குறிப்புகளும் இங்கே உண்டு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சிவாலயம்தான் இந்த பகுதி. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு முகூர்த்தங்களும் இறைவனால் அருளப்பட்ட ஒன்று தான். காரணம் என்னென்னா, இதை யாருமே வந்து கவர்ந்துட்டு போகல. இதுவரையும் இதை பகுதியை யாரும் எடுத்துகிட்டு போகணுன்னு நினைக்கல. ஏன்னா இந்த ஆலயத்தோட சரி, அவுரங்கசீப்போட வேலை முடிஞ்சது. அதுக்கப்புறம் எந்த ஆலயத்தையும் போய் தகர்க்கலை. அந்தளவுக்கு சக்தி படைச்ச ஒரு ஆலயமும் இந்த ஆலயம்தான். ஏன்னா இது மட்டும் கிடையாது, இன்னும் இந்த கிளாதரி சம்மந்தப்பட்டு நிறைய சிவாலயங்களும் பெருமாள் ஆலயங்களும் இருக்குது. வனத்தில் அது பாட்டுக்கு தந்தரையாக கிடக்கு. இந்த ஆலயங்களை பற்றிய தகவலெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னோடய யூடியூப் சேனலை subscribe பண்ணிவிட்டு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பதிவு போடுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அந்த தலங்களோட இந்த பகுதியோட வரலாறு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நான் என்னுடைய பதிவுகளை போடுறேன். இந்த வீடியோவை நான் போட்டதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, பெரிதளவில் யாருக்கும் தெரியாத இந்த கோவில் வரலாறு வெளிவர வேண்டும்னு அந்த யூடியூபர் கேட்டுக்கிட்டதுனால தான் அறியாத ஆலயங்கள்ன்ற யூடியூப் சேனலில் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. அவங்களுக்காக வேண்டி தான் நான் இதை வெளியிட்டிருக்கேன். வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. ஓம் நம சிவாய.